Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் ரொட்டவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திரா டிராக்டர் ரொட்டவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி மஹேந்திராவில் five seven five D I Bhoomiputra model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பத்து ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. இன்ஜின், கீர், கிரவுண்ட் நல்ல கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஓனர் ரெண்டு ஓனருங்க. நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும். பிரேக்கில் நார்மல் பிரேக்குங்க. கிளச்சில் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பம்பர் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி சேரோடாத வண்டி தாங்க. வண்டி கூடவே முப்பத்தி ஆறு கத்தி ரொட்டவேட்டரும் கொடுத்துறாங்க. ரொட்டவேட்டர் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து சர்வீஸ் பண்ணிட்டாங்க. அசம்பிள் ரொட்டவேட்டருங்க. மஹேந்திராவில் five seven five D I Bhoomiputra model வண்டி மற்றும் முப்பத்தி ஆறு கத்தி ரொட்டவேட்டர் இரண்டுமே செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. வண்டி ரொட்டவேட்டர் இருக்கும் இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆலப்பட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திரா டிராக்டர் ரொட்டவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.